ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு விஷயம் பார்த்தேன். அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச திரு மதன் கௌரி தம்பி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தம்பி மதன் கௌரி இருக்கார் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து அவரோட ஜாதகத்தை வந்து திரு ஷெல்லி அவர்கள், அவர் அவரையும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், யார்த்த ஜோதிடர் ஷெல்லி அவர்கள், அவரோட அவர்கிட்ட அந்த அவரோட ஜாதகத்தை பார்த்தாரு. அவரோட ஜாதகத்தை பார்த்து எனக்கு பின்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது பார்த்ததும் ஆக்சுவலாக எனக்கு வந்து இது ரொம்ப நாளாக ஒரு ஐடியா இருக்குது. அதாவது நிறையா இந்த பிரபல நம்ம யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களில் யூடியூப் அப்படிங்கிறது பொது, எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆனால் ஒவ்வொருத்தர் அதில் ஒவ்வொரு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ மதன் கௌரி அப்படின்னா அவர் என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை எஜுகேஷ்னல் வீடியோஸ் போடுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு இர்ஃபான் அவர்களை நல்லா தெரியும், அந்த தம்பி அவர் வந்து ஃபுட்டு விலாகராக இருக்கார். அதே போல் இன்னும் இன்னும் நிறைய பேர் எனக்கு இந்த ஷாபு த்ரீன்னு ஒரு தம்பி இருக்கார். அந்த அதுக்கப்புறம் நிறையா இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ பேர் டக்கு டக்குன்னு எனக்கு வரமாட்டேங்குது. ஃபுட்டு செஞ்சு செய்கிறவங்க, கவிதா சமையலறை அப்படி இருக்காங்க. அப்புறம் ஐயோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு டக்குன்னு பேர் வரல, சாரிங்க. நான் டெய்லியும் பார்க்குறேன், ஆனால் டக்குன்னு எனக்கு பேர் வரல. நிறைய லேடிஸை சமையல் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க இதெல்லாமே வந்து எனக்கு டி அதில் நிறையா ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ எஜுகேஷ்னல் வீடியோஸ் போடுறாரு அப்படின்னா மதன் கௌரிக்கு மதன் கௌரி அவர்களுக்கு வந்து புதன் நல்லா இருக்கணும். இந்த ஷாபுத்ரின்னு சொல்கிற அந்த தம்பி வந்து அவருக்கும் புதன் நல்லா இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ராஜ்மோகன் அவரோ அவரது பார்த்திங்கனாலும் புதன் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்களை இவங்களுக்கெல்லாம் புதன் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த இர்ஃபான் இருக்கார் அப்படின்னா சாப்பிட்றது சாப்பிட்றதே வேலையாக வச்சுருக்காரு அப்படின்னா அதுவும் பிரம்மாண்டமாக சாப்பிட்றது. அவரோட அவர் சாப்பிட்றதுக்கும் வேறவங்க சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். சாதாரணமாக இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அப்படியே வாயெல்லாம் ஆடி முகமெல்லாம் அப்படி அப்படி சாப்பிடுவார் மாதிரி. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவர் சாப்பிட்றத பார்த்தாலே நமக்கு சாப்பிடணும் போல இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவருக்கு ராகு, அவரோட ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் யோசிப்பேன். அந்த மாதிரி நிறையா விலாகர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? அதே போல் சமைக்கிறவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கணும். சமைச்சு காட்டுறாங்க இல்லையா நம்மளுக்கு, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சந்திரன் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஷெரின் கிச்சன் நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க அந்த பொண்ணும். அவங்களதும் நான் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அம்மா சமையல் சேலம் அந்த மாதிரி அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணியோ இல்லை மெயில் பண்ணியோ அவங்க ஜாதகத்தை வாங்கி போடணும் அப்படின்னெல்லாம் நான் நினைப்பேன். ஆனால் அதுக்கான டைம் எனக்கு இன்னும் கரெக்டாக அமையல, அதனால் நான் பண்ண முடியல. அப்போது சமையல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சந்திரன் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி என் ஒவ்வொரு ஜா ஒவ்வொரு விலாக்ஸ் பண்ணுறவங்களுக்கும் அது சம்மந்தப்பட்ட கிரகங்கள் எப்படி இருக்கும் அவங்க ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது நான் நினச்சது வந்து நேற்று மதன் கௌரி அவர்கள் ஷெல்லி அவர்கிட்ட சொல்கிறப்ப அவரோட ஜாதக விவரங்களையும் சேர்த்தி சொன்னார். அவர் பிறந்த டேட்டு, பிறந்த டைமு, பிறந்த ஊர் எல்லாமே சொன்னார். நான் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓகே, நம்ம பண்ணிடலாம் ஈஸியாக, நம்மளுக்கு நம்ம நினச்சது இப்படி ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து வச்சுட்டேன். அதுதான் நான் பண்ண போகிறேன். மத அவங்க அவர் வந்து ஷெல்லி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, சிம்பிளாக பொதுவாக என்ன சொல்லணுமோ அது மட்டும் சொல்லிட்டார். ஒரு கிரகம் கெட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு காதல் வரும் அப்படின்னு சொன்னார். ஒரு ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் கெட்டிருந்தாலே காதல் வரும் அப்படின்னு சொன்னார். அதே போல் ஒரு கிரகம் கெட்டிருந்தாலும் நல்லா சம்பாதிப்பீங்க, நீங்கள் நல்லா சம்பாரிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் அவர் சொன்னார். இது பொதுங்க, பொதுவாக அவர் சொல்கிறது தான். அவர் அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு சொன்னார் அப்படின்னெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய அனலைஸ் பண்ணி நமக்கு நமக்கு தெரியாத மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருப்பார். ஆனால் பொத்தம் பொதுவாக வீடியோவில் இந்த அளவுக்கு சொன்னால் போதும்னு சொல்லிட்டு ஒரு கிரகம் கெட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அது அவர் சும்மா சொன்னது தான், அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கிரகம் கெட்டு இருந்தால் காதல் வந்துடும் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் காதலர்களாக தானே இருக்கணும் இல்லைங்களா? அதே போல் ஒரு கிரகம் கெட்டு இருந்தால் அவங்க எல்லாருக்கும் பணம் இருக்கும் அப்படின்னா பணம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் கிரகம் கெட்டு தானே இருக்கும் அவங்களுக்கு ஜாதகத்தில். அப்போது எப்படி பணம் இல்லாமல் இருக்கும்? அதனால் அதெல்லாம் அது வந்து சும்மா சும்மா பொதுவாக ஒன்று சொன்னது தான். அப்படி இல்லை, அப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ந ஒரு கிரகம் கெடாமல் நம்ம இந்த பூமியில் பிறக்கவே முடியாது. கிரகம் கெட்டு நம்ம க க நமக்கு நிறையா கருமா இருந்து அந்த கருமானால் ஒ ஜாதகத்தில் ஒரு கிரகமாவது கெட்டு தான் இருக்கும். கெட்டாதான் நம்ம வந்து இந்த பூமியிலேயே பிறப்போம், ஓகேங்களா? அந்த கர்மா கழியறதுக்காக. அப்போ நம்ம பிறந்துட்டோம் இந்த பூமியில் அப்படின்னாலே நமக்கு ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ இல்லை ஏழு கிரகம் கெட்டு ரெண்டு கிரகம் மட்டும்தான் நல்லா இருக்கும் சிலருக்கு. அந்த மாதிரியும் அந்த மாதிரி கிரகம் கெட்டு தான் இருக்கும். எல்லா கிரகமும் நல்லா இருந்தால் தான் நம்ம புண்ணிய ஆத்மாக்களாக ஆகி கடவுள்கிட்டே இருந்துக்குவோமே. ஏதோ ஒரு கிரகமாவது கெட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம பூமியில் வந்து பிறக்க முடியும். அதனால் அவர் பொதுவாக சொன்னது அது. ஆனால் அது அப்படி இருக்க முடியாது. ஓகே, சரிங்களா? நம்ம வந்து இப்போது மதன் கௌரி அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம முழுமையாக நார்மலாக இது சாதாரணமாக பார்க்கல, நம்ம முழுமையாக கிரகநிலை, பாவநிலை, தசாபுத்திகள் நிலை எல்லாமே பார்த்து அவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கணிப்பை நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப மதன் கௌரி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுடைய சரியான அது இது ஒன்று தான் பிரச்சனை. இப்போது நெட்லலாம் எல்லாத்தோட ஜாதக ஜாதகமும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த டைம் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் அப்படி சொல்லி தான் பார்க்கணும். இப்போ ஒரு வேளை டைம் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கணிச்சு ஒரு விஷயத்த சொல்லிட்டோம், அது சரியாக நடக்கலை அப்படின்னா நீங்கள் கணிச்சது தப்புன்னு நம்மளை தான் சொல்லுவாங்க. அதில் டைம் சரியாக இருந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் மதன் கௌரி அவர்கள் வாயாலேயே அந்த டைமும் அந்த டேட்டு ஊரும் கிடைச்சதுனால கண்டிப்பாக அது அவரோட டைமாக தான் இருக்கும். அதை நம்ம கணிச்சோம் அப்படிங்க நல்லாயிருக்கும், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறது சரியாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால தான் நம்ம அவரோட ஜாதகத்தை முழுமையாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர்த்த நான் நினச்ச மாதிரியே யூடியூபர்ஸை அந்த நல்லா தெரிஞ்ச சில பிரபலங்களுடைய ஜாதகங்களை முடிஞ்சால் அவங்கக்கிட்ட இருந்தே அவங்களோட டைமோடு வாங்கி நம்மளால் பார்க்க முடிஞ்சது அப்படின்னா அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வர்ற பதிவில் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இதோட அடுத்த வர்ற பதிவில் நம்ம மதன் கௌரி அவர்களுடைய ஜாதகத்தை முழுமையாக அலசுவோம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.